வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கடைசியில முத்துவோட டாபிக் எடுத்துட்டார் விஜய் சேதுபதி அவர்கள். ஆமா, தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்ட தருணம். ஏன்னா அது வரைக்கும் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன், ஒரு மாதிரி யோசனையில இருந்தேன், அதனால என்னால பண்ண முடியல அப்படின்னா. தீபக் அருமையா சொன்னார். சார் ரெண்டு கையை அப்படி வச்சுட்டு இருக்காரு, பால் அந்த பக்கம் போகுது, இப்படி லைட்டா அப்படி தட்டி விட்டாலே போதும் அது இறங்கிடும். ஆனால் அதை ப- ப- பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு நின்னது தான் எனக்கு வந்து சந்தேகமா இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரே அடி அடிச்சார். அதே போல சௌந்தர்யா, இல்ல சார் அவர் வந்து வேற டைம் பணமா தான் இருந்தது அப்படின்ட்டு ஒரே அடி அடிச்சிட்டாங்க. அதே போல எல்லோருமே அதை சொல்ற விதம் இருக்கு இல்லையா, கண்டிப்பா அவர் மீது சந்தேகம். ஏம்பா முத்து, நீ பண்ண தப்புக்கு யார் வந்து பாதிக்கப்பட்டது? பவித்ரா அப்படின்ட்டாரு. சோ நீ செய்த ஒரு தவறால இன்னொருத்தர் பாதிக்கப்படுறது சரியா அப்படின்னு கேட்கும்போது அவரால் வார்த்தைகளே வரல அவருக்கு. அதாவது முத்துக்குமரனை நம்ம வந்து தூக்கி பேசி என்னென்னவோ பண்றோம், பட் ரோஸ் பண்ணா உடனே விஜய் சேதுபதியும் பிக் பாஸையும் ரோஸ் பண்ணுவாங்க. பிக் பாஸ் இவங்க முத்துக்குமரனோட ஃபேன்ஸ், அவங்க பண்ணட்டும்.